Hi friends, Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோபி வந்து ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்தில் வந்து இருக்காங்க. ராதிகா போயிட்டு கோபியை கண்டுபிடித்திட்டாங்க. இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? சொல்லுங்க கோபி, சந்தோஷம் தானே? இப்போ நீங்கள் நினைச்சபடி எல்லாமே நடக்கும், அந்த மாதிரி தானே நல்லா சொல்லி ரொம்பவே கோபப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இல்லை ராதிகா, நான் ஒன்று நினைச்சா கடவுள் ஒன்று நினைச்ச மாதிரி நினைச்சிருக்காங்க, அதுதான் இப்படி ஆயிடுச்சு. நான் தான் உங்ககிட்ட பல முறை சொன்னேன், என் பேச்சை கேட்டிங்களா கோபி? கடைசியில் நீ தப்பு பண்ணிட்டு கடைசியில் ஒட்டு மொத்தமாக வந்து என்ன வந்து ப்ளேம் பண்ணிட்டீங்க, இது உங்களுக்கு தேவையா நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்பவே குழப்பத்தில் கோபி இருக்காங்க. அவ்வளோதான், உங்க குடும்பத்தில் இருக்கா எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும். இப்போ கடைசியில் உங்களை என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அவ்வளோதான், நீங்க எதை நினைச்சீங்களோ அது எதுவுமே நடக்காது. உன்னுடைய பசங்க எல்லாருமே உன்கிட்ட வருவாங்கன்னு சொல்லிட்டு நீ நினைச்சில்ல, அது எதுவுமே நடக்காதுன்றாங்க. இல்லை நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், நான் நடத்தி வைப்பேன் நல்லா சொல்லி ரொம்பவே கோவத்தில் கோபி இருக்காங்க. பாக்கியாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பாக பாக்கியா பசங்க முன்னாடி என்னை விட்டு கொடுக்க மாட்டா, அது எனக்கு நல்லாவே தெரியும். என்னது பசங்க முன்னாடி விட்டு கொடுக்க மாட்டாளாம்? ஆமாம், பசங்க முன்னாடி அவ விட்டு கொடுக்க மாட்டா, பசங்க கிட்டலாம் அவ சொல்ல மாட்டா. இது எப்படி நான் யூஸ் பண்ணிக்கணுமோ அந்த மாதிரி நான் யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தில் கோபி இருக்காங்க. இப்போ கோபி என்ன செய்ய போறாங்க, இதனால பாக்கிய கோபி வாழ்க்கையில என்ன மாதிரியான பிரச்சனையெல்லாம் வரப்போகுதுங்கிற ஒரு எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.